எட்டாவது பிள்ளையாக பிறந்து ஆயர்பாடி வட்டணத்திலே யசோதைக்கு வளர்ப்பு பிள்ளையாக கண்ணனாக வளர்ந்து வர ஐந்து வயதிலே ஆடு மாடுகளை கொண்டு கானகத்திலே வருகின்றான்.
பிறந்து அப்படி வருகின்றான்.
ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டு நிற்கக்கூடிய நேரத்திலே புல்லாங்குழல் சத்தமான சிவபெருமான் காதிலே கேட்கிறது.
அப்படி கேட்டதும்
கண்ணன் பாதத்திலே வந்து விழுந்தார். காப்பாற்றுங்கள் என்று சொல்ல அரக்கனை கொன்று உங்களை காப்பாற்ற வேண்டுமானால் ஆடு மாடுகள் மேய்களை என்று சொல்ல ஆடு மாடுகளை சிவனிடத்திலே ஒப்படைத்து விட்டு வல்லரக்கனை கொல்ல போக வேண்டும் என்று எற்றியன சீர்வாதம் இறங்கி நமஸ்காரம் செய்தார்.
சொல்ல சொல்ல ஒப்படைத்து விட்டு எப்படி வருகின்றார்? ஏற்றியர சீர்பாதம் இறங்கி நமஸ்காரம் செய்தார்.
இறங்கி நமஸ்காரம் செய்தார்.
நமஸ்காரம் பலதும் செய்து நானவரை சடுதியிலே
நானவனை சடுதி
நமஸ்காரம் பலது செய்து நாயவனை சடுதியிலே
நானவனை சடுதி
உமக்காகவே நடந்து உறுதி பூஜை செய்தவரே
ஆகவே நடந்து உறுதி பூசை செய்தவரை
சமர்த்தால் அவனை கொன்று தான் வாரேன் என வழி நடந்தாரே. கண்ணனாகி என்பெருமாள் அரக்கர் குலம் அழிய வேண்டுமானால் ஒரு பெண் கோலம் கொள்ள வேண்டும் என்று பதினாறு வயதுடைய பருவ மங்கையாக சமைந்து அரக்கன் முன்பிலே தோன்றினான்.
அப்படி சமைந்து அப்படி
பெண் அழகைக் கண்ட வல்லரக்கன் என் கூட வா என்று சொல்ல உன் கூட வர வேண்டுமானால் எனக்கு ஒரு சத்தியம் ஒன்று செய்து தர வேண்டும்.
சொல்ல அப்படி
அப்படியானால் ஆள்காட்டி விரலை கொண்டு உங்கள் தலையை மூன்று நேரம் சுற்றி மூத்ததாரம் நேசமுற்றால் விட்டேன் கிருஷ்ணபதியாகி உன்னை தொட்டேன் என்று உன்னுடைய தொண்டையிலே தொட்டால் போதும் நமக்கு திருமணம் என்று சொல்ல
கொண்டு சுற்றி அப்படி இதுவா சத்தியம் இதோ செய்து தருகின்றேன்
என்று சிவன் கொடுத்த வரத்தை மறந்து பெண்மேல் ஆசை கொண்ட வல்லரக்கன் சத்தியம் செய்கின்றான்.
அப்படி மாற்றியவர் பெண்மேலே கொண்ட காதல் ஆதலினால் மறந்து கரிக்கண்ணனார் கொடுத்த வரம் பாதகம் சேர வல்ல அரக்கன் பட்டு போவதறியாமல் மீதிடந்த வல்ல அரக்கன்
பேதவர மாத்தியவன் பெண்மேலே கொண்ட காதல் காதலினால் மெய் மறந்து அந்த கரைக்கண்ணனா கொடுத்த வரம் பாதகன் சேர் வல்லரக்கன் அவன் பட்டு போவதை அறியாமல் அந்த தீதடந்த வல்லரக்கன் அன்னை செய்யிலை மேல் ஆசை கொண்டு இந்த பராசக்தியத்தை
மேல் ஆசை கொண்டு
இந்த பராசக்தியத்தை ஈண்டெடுத்தால்
என்ன ஏந்திடத்தால் விழுந்தனையும்
ஏந்தெடுத்தால் விரல்
விருந்தனை
இந்த ஆகாசத்திலே சுற்றும் போது
தனையும்
ஆகாயத்தில் சுற்றும் போது அசைதல்ல
என அசைதல்லோ அரக்கந்தலை
அசைந்தலோ அரக்கன்
அரக்கந்தலை.
கொய்ததல்லோ அரக்கந்தலை அரக்கன் தலையற்றி கொடுங்கடலில் விழுந்திடுமாமே. அரக்கனை சம்காரம் செய்துவிட்டு அச்சுதன் பச்சைமால் மறுபடியும் ஒரு இடையராக சமைந்து
செய்துவிட்டு சமைந்து
சமைந்து
சிவனுடைய முன்பிலே தோன்ற ஒரு பெண் கோலம் கொண்டு அரக்கனை கொல்லேன் என்று சொல்ல
சொல்ல
சரி.
பார்த்தார் சிவபெருமான்.
என்னமா செய்கின்றார்?
அந்த பெண் கோலத்தை என்னிடத்திலே காட்டுங்கள் என்று சொல்ல அரக்கனை கொன்றபோது எடுத்த பெண் கோலத்தை விட கோடான கோடி அழகுடைய பெண் வடிவத்தை காண்பித்தார் மாயவன்.
உடனே அடேங்கப்பா
கண்ணனுடைய பெண் கோலத்தை கண்ட சிவபெருமான் அப்படியே கட்டி தழுவ சிவசக்தியும் விஷ்ணு சக்தியும் ஒன்று சேர்ந்து அங்கே ஸ்ரீ தர்ம சாஸ்தா வந்து பிறக்கின்றார்.
அப்படி சரி எப்படி எப்படி நாளான நாளையிலே நல்ல சனி வாரத்திலே செய்ய சனி வாரத்திலே சிறந்த பஞ்ச நவமியிலே பங்குனி மாதத்திலே பதினேழாம் தேதியிலே நட்டுவர்கள் கொட்டி வர நாதசுரம் ஊதி வர வருணன் வந்து மழை பொழிய வாயு வந்து தொண்டல் வீச.
நாளான நாளையிலே நல்ல சனி வாரத்திலே அங்கே செய்ய சனி வாரத்திலே அந்த சிறந்த பஞ்ச நவமியிலே அங்கே பங்குனி மா உத்திரத்தில் அங்கே பதினேழாம் தேதியிலே என் நட்டுவர்கள் கொட்டி வர நாதசுரம் ஊதி வர வருணன் மழை ஒழிய வாயு வந்து தென்றல் வீச பாருலகையாள ஒரு ஸ்ரீ தர்ம சாஸ்தா படையோடு வந்து பிறந்தாரே.
ஆ.